ஆமாம், தலையாட்டாமாங்க. அந்த காதோட சூப்பர்.
அப்படியே சிலு சிலு சிலுன்னு காற்று நல்லா கூலிங்கா. நீங்கள் என்ன இப்படி வச்சுக்கிட்டு நீங்களும் அப்படியே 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 தூங்குறீங்களா? நான் ரோரா பாடட்டா? ஹரி ராரி ரோ ரா ரா ரோ ஏ ரா ரோ ராரி ராரோ
வா, ஊட்டி விடுறேன்.
அப்படின்னு நான் சொல்றேன்.
ஏ ராரோ ராரி ராரோ ஏ ராரோ ராரி ராரோ
இதை முட்டையை அள்ளி வைக்க முடியல. சே, பிள்ளைங்க அண்ணா, உனக்கு ஒரு மூணு வாய் இருக்கு.
ராரோ.
பீட்ரூட் வேணுமா? எடுத்து தரவா?
ஆமா.
நீ இருக்கிறதே தின்னுங்க.
என்னோடையே அந்த பாட்டு தெரியுமா? ஜோ ஆப்ரா பாடி. என்னோட இயேசுவை கொஞ்ச நேரம் பேசுமே ஆசை. தெரியாதா? அந்த ஒரு குட்டி பாப்பா தான் அந்த பாட்டு படி, குட்டி வாய்ஸ்ல.
என்னோட இயேசுவை கொஞ்ச நேரம் பேசுமே ஆசையாயிருக்குதையா. என்னோட இயேசுவை கொஞ்ச நேரம் பேசுமே ஆசையாயிருக்குதையா. உம் அருகில் நான் அமர்ந்து என் கதைய சொல்ல வேணும்.
ஆ. வேண்டும்.
உம் அருகில் நான் அமர்ந்து என் கதைய சொல்ல வேணும். என்னாலும் என்று நானும் வேணும். என்னாலும் நீ மறந்து நின்று ஏறி நீ வேணும். என்னோட இயேசுவை கொஞ்ச நேரம் பேசுமே ஆசையாயிருக்குதையா.
அம்மா.
ம். ஆ, சாப்பிடு. ஆ, சாப்பிட்டு பிசைஞ்சு வச்சு சாப்பிடு.
என்னது?
வீட்டு சூப்பரா இருக்கு.
டக்குன்னு சாப்பிடு.
நான் காய்கறி தாம்மா நல்லா சாப்பிடணும். காய்கறி சாப்பிடலைன்னா இப்படி கால் நீ காயை காலை நீட்டிக்கிட்டு கையை நீட்டிக்கிட்டு ஓஹோன்னு ம் ஸ்ட்ரென்த் இல்லாமல் போயிடும்.
நான் தானே காய் சாப்பிட்டேன்.
அப்பா அப்பா, நவாப்பழம் தான்ப்பா ஸ்ட்ரென்த்து.
நல்லா ஸ்ட்ரென்த் இருக்கணும்னா எல்லாமே சாப்பிடணும். நவாப்பழம் அந்தந்த சீசனுக்கு காய்க்குது தெரியுமா? அந்தந்த சீசன்ல காய்க்கிற பழத்தெல்லாம் நம்ம சாப்பிடணும். ஒவ்வொரு சீசன்ல ஒவ்வொன்றும் காய்க்குது இல்லை காய்கறிகள்.
அப்பா ஃப்ரூட்ஸ்.
மாம்பழம் வந்து
ஆ மாம்பழ சீசன்ல மாம்பழம் சாப்பிடணும்.
வாட்டர்மெலன் சீசன் சாப்பிடணும்.
வாட்டர் மெலன் சீசன்ல வாட்டர் மெலன் சாப்பிடணும். Jack fruit Jack fruit சீசன்ல ஜாக் ஃப்ரூட் சீ சாப்பிடணும்.
apple. ஆப்பிள்.
ஆப்பிள்லாம் எப்போ வேணாலும் கிடைக்கும். ஆப்பிள்லாம் சத்தே இல்லை. அது மாதிரி கொய்யாப்பழம் நல்லா சாப்பிடணும். கொய்யாப்பழம்னா நல்லா இருக்கும். இது நல்லா
ஆனா நான் சாப்பிட்டேன்.
அப்ப எல்லாத்த விட எல்
ம்
ஏன்னா அவங்க கேட்கவே மாட்டேங்கிறோ.
எல்லாத்த விட ஸ்ட்ரென்த் எதுமா? எந்த பழம்பா?
எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு ஸ்ட்ரென்த் இருக்கும். எல்லாம் சேர்ந்தது நம்ம ஸ்ட்ராங் ஆகுது. ஸோ எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு சத்து இருக்கும்.
அதனாலதான் எல்லாமே ஃப்ரூட்ஸ் சாப்பிடும்.
ஃப்ரூட்ஸு வெஜிடபிள் தான் நிறைய சாப்பிடணும். நான்வெஜ்ஜை விட நான்வெஜ்ஜோட நான்வெஜ்ஜில் சிக்கன் எடுக்கவே கூடாது.
அதிகமா
வெள்ளை சிக்கன் கடையில் வாங்குறது இல்லையா, அந்த சிக்கன் சுத்தமாக சாப்பிடவே கூடாது. அது அன்ஹெல்த்தி தான். ஸோ நமக்கு அது நோய் தான் வரும். ஸோ
என்ன பொருள் எதுவுமே சாப்பிடக்கூடாதுல்லப்பா.
அப்படிலாம் இல்லை,
கடையில வாங்கினது எதுவுமே சாப்பிடக்கூடாதுல்ல.
என்ன பொருளை சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை. லிமி கொஞ்சமாக சாப்பிடணும், நிறைய சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். ஸோ அதனால என்ன செய்யணும், காய்கறியெல்லாம் இப்படி ஒதுக்கக்கூடாது. காய்கறியெல்லாம் ஒதுக்காம காய்கறியை சாப்பிடணும். ஜோய் தான் ஒதுக்குவேன்
நான் தின்றுவேன்.
காய்கறி. நீ நல்ல பிள்ளை, நீ காய்கறியெல்லாம் சாப்பிடுவ.
இல்ல.
முட்டை பைத்தியம் இவ, முட்டை பைத்தியம். முட்டை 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 இடம்.
ஆனா இத வந்து
மண்டலம் முட்டை மாதிரி இருக்கு. பெரிய வாசம்.
அதனால எல்லாம் எல்லாத்தையுமே சாப்பிடணும், எதுவுமே ஒதுக்கி வைக்கக்கூடாது. பொம்பளை பிள்ளைங்களாம் கருவேப்பிலை நீங்கெல்லாம் சாப்பிடணும். கருவேப்பிலை இப்பவே சாப்பிட்டீங்கன்னா உங்க முடி ந நல்லா முடி கருப்பா இருக்கும்.
முடியல.
அப்பா மாதிரி வெள்ளையவே ஆகாது. ஸோ அதனால நீங்க கருவேப்பிலை இப்பவே சாப்பிட ஆரம்பிச்சீங்கன்னா உங்க முடி அப்படியே கண்ணங்கரை கரையேறணும்.
அப்பா அப்பா நான் கருவேப்பிலை அதிகமாப்பா. கருவேப்பிலை.
ம் சாப்பிடணும்.
நானும் கருப்பு.
அப்படி இருந்தாதான் என்னைய மாதிரி நரை அப்பாவுக்கு மாதிரி நரைக்காது. ஸோ உங்களுக்கு கருப்பா இருக்கணும்னா அதுவும் பொம்பளை பிள்ளைங்களுக்கு நல்லா.